கதிர்காம திருமுருகன் நூலின் வெளியீட்டு நிகழ்வு பழனியில் இடம்பெற்றது. இது தொடர்பிலான முழுமையான தகவல்களை தருகிறார் சிவசேனா அமைப்பின் தமிழ்நாடு மாநில செயலாளர் எஸ். சசிகுமார்.
செய்தி என்னன்னா, 25/8/2024 காலை 10 மணியளவில் பழனியில் போகர் புலிப்பாணி ஆசிரமத்தில் இலங்கை கதிர்காம முருகருடைய ஸ்தல வரலாறு நூலினை கருவிழி சித்தர் புலிப்பாணி சிவானந்த பாத்திரசாமி அவர்களால் திருக்கரங்களால் வெளியிடப்பட்டது. இந்நூலை ஜப்பான் நாட்டை சேர்ந்த காகமுனி சித்தர் அவர்களது திருக்கரங்களாலும் பெறப்பட்டது. சிங்கப்பூர் பட்டிமன்ற பேச்சாளர் முருகையன் அவர்கள் நூலை பெற்றுக்கொண்டார்கள். மேலும் நிகழ்ச்சியில் சிவசேனா கட்சியின் மாநில செயல் தலைவர் சசிகுமார், மாநில மகளிரணி பொறுப்பாளர் லட்சுமி மகாலட்சுமி மற்றும் குமரன் நாயன்மார்களும் துறவிகளும் மடாதிபதிகளும் புலிப்பாணி போகர் பக்தர்களும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இதில் என்ன ஒரு சிறப்பு அம்சம் என்றால், பழனியில் நவபாசனத்தை நிறுவியவரும் போகரே, கதிர்காமத்தில் எந்திர ஸ்தாபனத்தை நிரூபணம் செய்தவரும் போகரே. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த நூலை புலிப்பாணி போகர் ஆசிரமத்திலே வெளியிட்டது சிறப்பு அம்சமாகும்.